தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். PGTRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்காக புதிய இணைய வழி பயிற்சி வகுப்பு மற்றும் நேரடி பயிற்சி வகுப்பு நம்ம கடந்த ஞாயிற்றுக்கிழமை தொடங்கினோங்க. முதல் வகுப்பு கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம தொடங்கியிருக்கோம். அடுத்த வகுப்பானது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தொடங்க இருக்கிறோங்க. இந்த வகுப்பானது நடைபெறக்கூடிய மையம் கரூர்லேயே நம்ம நடத்த இருக்கிறோங்க. கரூர் பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து போகிற தூரம் தாங்க. நம்ம கரூர் பேருந்து நிலையத்திலிருந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, தின்னப்பா தியேட்டர் இங்கே இருக்குங்க. அந்த தின்னப்பா தியேட்டர்லேருந்து இப்படி நம்ம கரூர் பேருந்து நிலையத்திலேருந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் தான் நடந்து போகிற இந்த தூரம் தாங்க. இரண்டு வழியாக நம்ம நடந்து போகலாம். வகுப்பில் இணையக்கூடிய நண்பர்களுக்குன்னு இல்லை விரும்பக்கூடிய நண்பர்களுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வாட்ஸ்அப் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில். மார்னிங் ஸ்டார் ஸ்கூலுங்க நடைபெறக்கூடிய பள்ளி, பயிற்சி நடைபெறக்கூடிய பள்ளி மார்னிங் ஸ்டார் ஸ்கூல். இது உதவி பெறக்கூடிய, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி தாங்க. இந்த பள்ளியில் தான் நம்ம பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கிறோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, பேருந்து நிலையத்திலிருந்து இரண்டு வழி நடந்து போகலாம். இந்த பயிற்சி மையம் இந்த இடத்துல நம்ம தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னாங்க, எல்லா இடத்துல இருந்தும் வருவதற்கான வாய்ப்புங்க. இப்போ நம்ம கரூர் அப்படிங்கும் பொழுது ரயில் வசதியும் இருக்குது, பேருந்து வசதி. நம்ம ரயில் வந்து இறங்கும் பொழுது ரயில்வே ஸ்டேஷன் பக்கம்தாங்க. எங்கே இருந்தாலும் கரூருக்கு நமக்கு அந்த போக்குவரத்து இருக்குது, ரயில் போக்குவரத்து இருக்குது. தூரமாக இருந்து வரவங்களும் வந்துடலாம். அதே போல் பேருந்தும் இப்போ மதுரையிலேருந்து வந்தாலும் சரி, சேலத்துலேருந்து வந்தாலும் சரி, ஈரோடு, கோயம்புத்தூர், இந்த பக்கம் திருச்சி, தஞ்சாவூர் எப்படி இருந்து வந்தாலும் இது கரூர் வந்து ஒரு மையமான இடமா இருக்குங்க. அதனால இந்த பகுதி நண்பர்களுக்கு மிகுந்த வசதியாக இருக்கும் அப்படிங்கிறனால இந்த இடத்த நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். ஏன்னா கடந்த வகுப்பு நம்ம கரூர் மாவட்டத்தில் வேலாயுதம்பாளையம்ங்கிற இடத்துல நடத்தணும். இப்போ நம்ம கரூர்லேயே நடத்துகிறோங்க, மார்னிங் ஸ்டார் ஸ்கூலில். இந்த வகுப்பானது காலை 9 மணியிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெற இருக்கிறதுங்க. இந்த வகுப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த 10 யூனிட்ஸுமே மூல நூல்களை பேஸ் பண்ணி தான் நடத்துகிறோம். நம்ம தமிழ்ச்சோலையில் எப்போவுமே அப்படி தாங்க, மூல நூல்களை வச்சு தான் நம்ம வகுப்பு நடத்திகிட்ருக்கோம். இப்போவும் நடத்துகிறோம், இனிமேலும் அப்படி தாங்க. அதே மாதிரி நம்ம வினாக்கள் எடுக்கிறதும் மூல நூல்கள், ஒவ்வொரு மூல நூல்களையும் வச்சு அதிலிருந்து தான் நம்ம வினாக்கள் எடுத்து கொடுக்குறோங்க. வகுப்பில் இணையக்கூடிய நண்பர்களுக்கு இந்த 10 யூனிட்டும் நம்ம மிக விரிவாக நடத்தி கொடுத்துருவோம். அதே மாதிரி தலைப்பு வாரியாக தேர்வு வச்சுருவோங்க. கிட்டத்தட்ட 400 தேர்வுகளுக்கு நெருக்கிடுவோம் நம்ம. அதே மாதிரி எஜுகேஷன் சைக்காலஜி அதுக்கும் நம்ம தேர்வு வச்சுருவோம், ஜிகே அதுக்கும் வச்சுடுவோம். அதே போல் உளவியலுக்கான ஒரு 400 பக்கங்களுக்கு மேலே கொண்டு நம்ம சாஃப்ட் காப்பி மெட்டீரியல் கொடுத்துருவோம். அதே போல் தான் ஜிகேவுக்குங்க. அடுத்து இந்த வகுப்பில் இணையக்கூடிய தமிழ் நண்பர்களுக்கு என்னென்னா 12 நூல்கள் நம்ம தமிழ்ச்சோலையில் போட்டிருக்கோம் இல்லைங்களா. இந்த நூலை குறித்து நம்ம விரிவான காணொலி ஏற்கனவே போட்டிருக்கோம். இந்த 12 நூல்களில் என்ன இருக்குது, பொருளடக்கம் என்ன, உள்ளே எப்படி வினாக்கள் இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், ஒரு மதிப்பெண் வினா விடையிலையும் இருக்கும் அப்படின்னு சொல்லி மிக விரிவான ஒரு காணொளி போட்டிருக்கோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் இந்த 12 நூல்களில் கவர் ஆகிடுமா, எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. புதிய பாடத்திட்டத்தின்படி 9, 10 யூனிட், இந்த யூனிட் ரெண்டும் இருக்காதுங்க. இந்த நாட்டுப்புறவியலும் பிற துறைகளும் இந்த 2 யூனிட்டும் இருக்காது. இதை தவிர்த்து மற்ற யூனிட்ஸ் எல்லாமே கவர் ஆகுங்க. அதில் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்திலிருந்து இக்கால இலக்கியம் வரைக்கும், அதுவும் நம்ம கடைசியாக போட்டிருக்கிற ஒரு 4 வேல்யூ பார்த்தீங்கன்னா புதினம், சிறுகதை, புதுக்கவிதை, நாடகம், இது குறித்து மிக விரிவாக, அதாவது நெட் சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நம்ம தயார் பண்ணோம். மிக விரிவான ஒரு தகவல்கள் உங்களுக்கு அதில் இருக்கும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த 12 நூல்கள் பிஜிடிஆர்பிக்கு மட்டும் இல்லைங்க, நெட்செட் தேர்வு எழுதுகிறவங்களுக்கும் இந்த 12 நூல்கள் மிகுந்த பயனுள்ளதாக இருக்குங்க. அடுத்து பார்க்குறோம் அப்படின்னா இன்னும் சில நண்பர்கள் கேட்குறாங்க, இந்த இப்போ உங்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா எண் கொடுங்க. நம்ம ஒவ்வொரு காணொலியிலையுமே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம தொடர்பு எண் கொடுக்குறோம், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம், தொடர்பு எண் கொடுக்குறோம். உங்களுக்கான சந்தேகங்கள் நீங்கள் அதில் கேட்டு தெரிந்து கொள்கிற மாதிரி தான் நம்ம கொடுக்குறோங்க. நீங்கள் கட்டக்கூடிய கட்டண தொகையிலேயே நம்ம வகுப்பு 10 யூனிட்ஸும் நம்ம என்னென்னா மிக விரிவாக மூலநூல்களை வச்சு நடத்திடுவோம். அதே மாதிரி தலைப்பு வாரியாக தேர்வு கிட்டத்தட்ட 400 தேர்வுக்கு மேலே வந்துடும். உளவியலுக்கும் தேர்வு வந்துடுங்க, ஜிகேக்கும் தேர்வு வந்துடும். ஸோ இந்த 400 தேர்வுகளுக்கு பக்கம் வந்துடும். அடுத்து இந்த 12 நூல்களும் நம்ம அதை கொடுக்குறோம். இது இல்லாமல் நம்ம ஒரு தலைப்பு பொருநராற்றுப்படை அப்படின்னு ஒரு தலைப்பு நடத்துகிறோம் அப்படின்னா மூல நூல்களை வைத்து நடத்துவோம். அந்த மூல நூல்களை ஸ்கேன் பண்ணி அதனுடைய சாஃப்ட் காப்பி நடத்துவதற்கு முன்பாக நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பிடுவோம். நம்ம எது நடத்தினாலும் அந்த மூல நூல்களுடைய பிடிஎஃப் நம்ம அனுப்பிடுவோம். ஸோ அதை பிடிஎஃப் அனுப்பிட்டு தான் நம்ம வகுப்பு நடத்துவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு எந்த யூனிட்டுக்கு இப்போ ஒவ்வொரு யூனிட்லேயும் என்னென்ன புத்தகங்கள் படிக்கலாம், ரெஃபரன்ஸ் புக் என்ன, டெக்ஸ்ட் புக் என்ன, எது அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே நம்ம சொல்லிடுவோம். புத்தகம் எங்கே கிடைக்குது, எப்படி நீங்கள் வாங்கலாம் அப்படிங்கிற தகவலும் நம்ம கொடுத்துருவோங்க. இதெல்லாம் வகுப்பில் இணையக்கூடிய நண்பர்களுக்கு இது எல்லாமே கொடுத்துருவோம். வகுப்பில் இணையலைனாலும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எந்த புத்தகம் படிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த 10 யூனிட்டுக்குமே நம்ம விரிவானது ஒரு காணொலி போட்டிருக்கோம். புத்தகங்களை காமிச்சே போட்டிருக்கோம் உங்களுக்கு. இந்த யூனிட்டுக்கு எந்த புத்தகம், இந்த யூனிட்டுக்கு எந்த புத்தகம்னு சொல்லிட்டு 10 யூனிட்டுக்குமே நூல்களை காண்பித்து நம்ம ஒரு மிக விரிவான ஒரு காணொலி போட்டிருக்கோம் யூடியூப்பில். நீங்கள் நண்பர்கள் அதையும் பார்த்துக்கலாம், எல்லாருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா எந்த யூனிட்டுக்கு எந்த புத்தகம் படிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நம்முடைய பயிற்சி அப்படிங்கிறது நீங்கள் ஒரு யூஜி பிஜியில் படிக்கிறத காட்டிலும் மிக நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இப்போ நீங்கள் யூஜியில் சிலப்பதிகாரம் படிக்கிறீங்கன்னா ஏதாவது ஒரு காதை 2 காதை தான் வைப்பாங்க. ஆனால் அதே மாதிரி பிஜிலினாலும் ஒரு 4-5 காதைகள் இருக்கலாம், அவ்வளோதான். இல்லை ஒரு காண்டம் வைக்கலாம். ஆனால் நம்ம பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் 30 காதைகளுமே மிக விரிவாக லைன் பை லைன் நம்ம நடத்துவோம். ஏன் நம்ம கடந்த முதல் வகுப்பில் எடுக்கப்பட்ட காணொளி அதாவது இந்த புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நம்ம புதிய பயிற்சி வகுப்பில் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்காக நம்ம நடத்திய பாடத்திட்டமல்ல பாடத்தை பொருணராற்றுப்படை அதை நம்ம யூடியூப்பில் போட்டிருக்கோம். ஏன்னா எல்லாம் டெமோ கிளாஸ் கேட்குறாங்க, கொஞ்சம் டெமோ கிளாஸ் இருக்குமா நாங்கள் பார்க்கணுன்ட்டு அவங்களுக்காகவே நம்ம போட்டிருக்கோம் பொருணராற்றுப்படை. நீங்கள் அதையும் பார்க்கலாம், எப்படி வந்து வகுப்பு எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா இணைய வழி பயிற்சி வகுப்பு அப்படிங்கும்பொழுது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஆன்லைன் கிளாஸ் தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. இணைய வழி பயிற்சி வகுப்புலேயும் நம்ம நேரடியாக பேசிக்கிறோம், நம்ம வீடியோ ஆன் பண்ணி பார்த்துக்கலாம், இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். அதுலேயும் நம்ம ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி மூல நூல்களை வைத்து தான் நடத்துகிறோம். நீங்கள் உங்களுடைய ஐயப்பாடுகளை அதில் கேட்டுக்கலாம். நடந்த வகுப்பை திரும்ப எத்தனை முறை வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளலாம். இந்த அனைத்து வசதிகளுமே இணைய வழியில் இருக்குது ஆன்லைனில். அதனால் நேரடி பயிற்சி வகுப்பை காட்டிலும் இன்னும் ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு நிறைய அதில் பெனிஃபிட்ஸ் அதிகம். ஏன்னா இப்போ நேரடி பயிற்சி வகுப்பில் ஒரு நாள் நம்ம வரலைன்னா கூட, வரலை அப்படின்னா அந்த வகுப்பு அவ்வளோதான், நம்ம அது போயிடுச்சு, மறுபடியும் திரும்ப நமக்காக தனியாக நடத்த மாட்டாங்க. ஆனால் இணைய வழியிலே இன்றைக்கி ஒரு நாள் நம்ம கலந்துக்க முடியலைனாலும் அந்த வகுப்பு அன்றே நம்ம மொபைல் அப்ளிகேஷனில் அப்லோட் பண்ணிடுறோம். ஸோ நீங்கள் திரும்ப உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ பார்த்துக்கலாம், திரும்ப திரும்ப பார்த்துக்கலாங்க. ஸோ இந்த இணைய வழி பயிற்சி வகுப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான டெமோ கிளாஸ் நம்ம போட்டிருக்கோம், நீங்கள் அதை பார்த்துக்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நம்ம பயிற்சி வகுப்பானது தேர்வு நோக்கத்தில் அப்படிங்கிறது ரெண்டாவதாக தான் வச்சுருக்கோம். தேர்வில் அவங்க பலனடையணும் அப்படிங்கிறது ரெண்டு. முதலாவதாக என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட பயிற்சி வகுப்புக்கு வர்றவங்க நிறைய விஷயங்களை, தமிழ் சார்ந்த நிறைய விஷயங்களை, செய்திகளை கற்றுக்கொள்ளணும். சங்க இலக்கியம் முதல் இக்கால இலக்கியம் வரைக்கும் நிறைய தகவல்கள், நிறைய செய்தி, நிறைய நாலேஜ் கெயின் பண்ணும் அப்படிங்கிறது எங்களுடைய முதல் நோக்கம். அடுத்து இந்த முதல் நோக்கத்தை நம்ம வெற்றிகரமாக செயல்படுத்தும் பொழுதே அடுத்து இரண்டாவதான தேர்வில் வெற்றி பெறுறது அப்படிங்கிறது அது தன்னிச்சு ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிடுங்க. ஸோ நம்ம பயிற்சி வகுப்பினுடைய நோக்கம் இதுதான். நம்ம பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புகின்ற நண்பர்கள் நீங்கள் நம்ம தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்கலாம். இதுக்கு மேற்கொண்டு என்ன சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். மீண்டும் சொல்கிறோம், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமை கரூர் மாவட்டத்தில் மார்னிங் ஸ்டார் அப்படிங்கிற பள்ளியிலங்க, அதாவது பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து போகிற தூரம்தான், தின்னப்பா தியேட்டருக்கு பக்கத்திலே நம்ம கொடுத்துருக்கோம். வகுப்பில் இணையக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம அந்த வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுவோம், வகுப்பு எங்கே இருக்குது, என்ன இடம் அப்படிங்கிறத. ஸோ இந்த காணொலி பார்த்துட்டு வகுப்பில் இணையணும்னு விரும்பக்கூடிய நண்பர்கள் நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலை இணை தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.